எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனல்ல பார்க்க போகிறது மூன்று முக்கியமான விசேஷங்களோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ஆடி பௌர்ணமி நன்னாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் எதிர்பாராத நல்லவைகள் தேடி வரணும், ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மாலை நேரத்தில் நம்ம வெல்லத்தை வைத்து எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை மேற்கொள்ளணும், இப்படி இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்க miss பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நமக்கு இந்த நாளில் வரக்கூடிய மூன்று முக்கியமான விசேஷங்கள் என்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். முதல் விசேஷம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை நாள். ஞாயிற்றுக்கிழமை நாளின் பொழுது பொதுவாகவே ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் கூழ் வார்ப்பது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோவில்களில் இந்த குறிப்பிட்ட விஷயமானது கடைபிடிக்கப்படும். இரண்டாவது ஆடி மாதத்தினுடைய பௌர்ணமி. ஆடி பௌர்ணமி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அம்மனுடைய அருளை பரிபூரணமாக பெறக்கூடிய நாள். வானலாக எழுந்து நிற்கக்கூடிய அம்மனுடைய சக்தி முழுவதுமே வெளிப்படக்கூடிய இந்த புண்ணிய திருநாளின் பொழுது நம்ம மேற்கொள்ளக்கூடிய அம்மனுக்கு உகந்த எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி கட்டாயமான பலன்களை பெற்றுத் தருவதா நம்பப்படுது. அடுத்ததா ஆடி தபசு மற்றும் hayagreevajayanthi. குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்கணும், போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவங்களுக்கு அதுல வெற்றி காணணும், இல்ல உயர் பதவிகளுக்குண்டான முயற்சியில மேற்கொள்ளக்கூடியவங்க அந்த முயற்சியில வெற்றி காணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் இந்த அற்புத திருநாளன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய ஹயக்ரீவருக்குண்டான வழிபாடும் சொல்லக்கூடிய மந்திரமும் நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்காதா அப்படின்னு சொல்லி ஏங்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்போம். ஏன்னா தொடர் கஷ்டங்கள், தொடர் பிரச்சனைகள், இப்படி அனைத்து கஷ்டங்களையுமே சந்திக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும் பொழுது மனதில் ஏற்படக்கூடிய உற்சாகத்தை வார்த்தைகளால் சொல்லி அளக்கவே முடியாது. அப்படி ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பா தரும். அப்படிப்பட்ட இந்த நல்லவைகள் நம்ம வீடுகளில் நடக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ இந்த அற்புதம் நிறைந்த ஆடி பௌர்ணமி நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் கண்டிப்பா இறை வழிபாடுகளில் ஈடுபடுவது அப்படிங்கிறத செய்யணும். எல்லா விதமான கஷ்டங்களுக்குமே விடிவு காலம் பிறக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா இந்த அற்புதம் நிறைந்த நாளன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய வழிபாடானது பன்மடங்கு பலன்களை பெற்றுத் தருவதில் சந்தேகமே இல்லை. இப்போ வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் வியாபாரத்தில் எந்த விதமான முன்னேற்றமுமே ஏற்படலை, நமக்கு வர வேண்டிய பணவரவு கூட வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் சரி, இல்லை வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் வேலையில எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்பட மாட்டேங்குது, உயர் பதவிகள் கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் சரி, இல்லை வீட்டில் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் சரி, தங்கம் சேரணும் அப்படிங்கிறதுக்குண்டான பணம் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சியாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் தொடர்ந்து ஏதாவது ஒரு சில கஷ்டங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருக்கட்டும், இந்த அற்புதம் நிறைந்த நன்னாள் அன்னைக்கு மாலை நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரமானது பன்மடங்கு பலன்களை பெற்றுத் தருவதில் சந்தேகமே இல்லை. நம்பிக்கையை மூலதனமாக வைத்து நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு பூஜையானது கட்டாயமான பலன்களை பெற்றுத்தரும். அதனால முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கணும். இப்படி இந்த பரிகாரத்துக்கு நமக்கு முக்கியமாக தேவை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் பதிவினுடைய தொடக்கத்தில் சொன்ன மாதிரி வெல்லம் கட்டாயமாக தேவை.
அச்சு வெல்லம், உருண்டை வெல்லம், இப்படி ஏதாவது ஒரு வெல்லத்தை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க.
இப்போ மாலை நேரத்தில் நீங்கள் வழிபாடு அனைத்துமே செய்யக்கூடிய சமயத்தில் பொதுவாகவே பௌர்ணமி நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேர வழிபாடு ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது.
இல்லை மாலை நேரத்தில் பௌர்ணமி நாட்களில் நீங்கள் திருவிளக்கு பூஜை செய்யக்கூடிய வழக்கமாக இருக்கட்டும், எப்படி இருந்தாலுமே நீங்கள் மாலை நேரத்தில் மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டின் பொழுது கண்டிப்பாக நீங்கள் இரண்டு அகல் தீபங்களை ஏற்றி வச்சிருங்க. நெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் குத்து விளக்கு பூஜை செய்தாலுமே கண்டிப்பாக நீங்கள் மனதில் மகாலட்சுமி தாயாரை வேண்டிக் கொண்டு இரண்டு அகல் தீபங்களை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இதை தவிர்த்து நீங்கள் பூஜைக்காக செய்யக்கூடிய நெய்வேத்தியங்கள் அனைத்துமே செய்துக்கோங்க. சர்க்கரை பொங்கலாக இருக்கலாம், இல்லை வெல்லம் கலந்த ஏதாவது ஒரு இனிப்பு வகையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் கூடுதலாக நம்ம ஒரு கிண்ணத்தில் வெல்லத்தை மட்டும் வைப்பது அப்படிங்கிறத செய்திடணும். நமக்கு மாதா மாதம் இந்த பௌர்ணமி வந்தாலுமே ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ஒரு விசேஷமான பௌர்ணமி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஆடி பௌர்ணமி நாளைக்கு தான் ஹயக்ரீவர் அவதரித்தார் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்கணும், இல்லை உயர் பதவிகளுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள், போட்டித் தேர்வுகளுக்காக தயாராகக்கூடியவர்கள் இப்போ நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தையும் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
ஏலக்காயை வாங்கிட்டு அந்த ஏலக்காயை மாலையாக தொடுத்து ஹயக்ரீவரனுடைய திருவுருவ படத்திற்கு அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். ரொம்ப பெரிய பிள்ளைங்க அவங்களே செய்துக்குவாங்க அப்படின்னு சொன்னால் நூற்றி எட்டு இல்லைன்னா ஐம்பத்தி நான்கு இருபத்தேழு குறைந்தது பதினோரு ஏலக்காயாவது நீங்கள் கோர்த்து அணிவிக்க வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ரொம்ப சின்ன பிள்ளைங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்காக நீங்கள் கோர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை அனைவருமே சொல்வது அப்படிங்கிறத செய்யணும். அதாவது படிக்கிற பசங்க ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே இந்த மந்திரத்தை குறைந்தது மூன்று முறை சொல்லணும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவங்க இல்லை ஏதாவது ஒரு சில உயர் பதவி வேணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க ஏலக்காயை மாலை அணிவித்து நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி வெளிப்படுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு கிண்ணத்துல வெல்லம் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது ரெண்டு அகல் தீபத்தை ஏற்றி வைக்க சொன்னேன் பார்த்தீங்களா? அப்படி அந்த அகல் தீபத்தை ஏற்றி வைத்து மாலை நேரத்தில் நீங்கள் வழிபாடு அனைத்துமே மேற்கொள்ளக்கூடிய சமயத்தில் ஒரு ரூபாய் நாணயம் அப்படி இல்லைனாக்கா ஐந்து ரூபாய் நாணயம் இரண்டுமே கலந்தது போல நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் நாணயங்கள் எடுத்துக்கிட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு முறை உச்சரித்து நாணய அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்துட்டு நம்ம தீப தூப ஆராதனை அனைத்துமே காண்பிச்சு நம்மளுடைய வழிபாடு அனைத்துமே நிறைவு செய்ததுக்கு அப்புறமா நம்ம வைத்து வழிபட்ட நெய்வேத்தியம் இருக்கு பார்த்தீங்களா, சர்க்கரை பொங்கலோ பால் பாயசமோ கேசரியோ, இது அனைவருமே வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பகிர்ந்து உண்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நம்ம வைத்த வெல்லம் இருக்கு பார்த்தீங்களா, அதை இரவு முழுவதுமே நம்ம வீட்டு பூஜை அறையில அப்படியே வச்சிருக்கணும். நம்ம பூஜை அனைத்துமே நிறைவடைந்ததுக்கு அப்புறமா அந்த கிண்ணத்துல இருக்கக்கூடிய வெல்லத்தை நீங்க எந்த அளவு போட்டிருந்தாலும் பரவாயில்ல, அதை உங்களுடைய உள்ளங்கையில ஒரு நிமிஷம் எடுத்துக்கிட்டு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிட்டு அந்த கிண்ணத்திலேயே மறுபடியும் வெல்லத்தை போடுவது அப்படிங்கிறத செய்திருங்க. இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா அடுத்த நாள், அதாவது மறுநாள் நம்ம காலை நேரத்துல பூஜைகள் அனைத்துமே செய்வோம் பாத்தீங்களா.
பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது மறுநாள் திங்கட்கிழமை நாளன்னைக்கு வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில்
அந்த கிண்ணத்திலே கொஞ்சம் தண்ணீரை விட்டு ஒன்று ரெண்டு ஏலக்காயை போட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்திடணும். வெல்லத்தை நம்ம இரவு முழுவதுமே பௌர்ணமி நாள் இரவு முழுவதுமே வைத்திருந்து மறுநாள் நீர்ல கரைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே கரைவதோடு மட்டும் இல்லாமல் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் உடைவதாக சொல்லப்படுது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த கரைத்த வெள்ளை கரைசல் இருக்குது பார்த்தீங்களா, அதை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பச்சரிசியை ஊற வச்சு அந்த தண்ணீரை அந்த பச்சரிசியோடு சேர்த்து ஒன்று ரெண்டு மஞ்சள் வாழைப்பழத்தையும் கூடுதலாக கொஞ்சம் வெல்லத்தையும் சேர்த்து ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தான்.
பசுமாடுகளுக்கு உணவாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கணும்.
ஆனால் இதை நம்ம முறையாக கடைபிடிக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகுவதோடு மட்டும் இல்லாமல் எதிர்பாராத விதத்தில் நல்லவைகள் அனைத்துமே தேடி வருவதற்குண்டான அருள் கிடைப்பதா நம்பப்படுது. நிறைய பேருக்கு இந்த பதிவை பார்க்கும் பொழுது மனசுல ஒரு சந்தேகம் வரும், இந்த பரிகாரத்தை மாலை நேரத்துல மட்டும்தான் செய்யணுமா இல்லை காலை நேரத்துல செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்டா மாலை நேரத்துல மட்டும்தான் செய்யணும். ஏன்னா அந்த மாலை நேரம் அப்படிங்கிற பௌர்ணமி நிலவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு பிரகாசமா தெரியும்.
அப்படிங்கிறது.
இப்படி இந்த அற்புதமான செயற்கை இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளும் பொழுது பன்மடங்கு பலன்கள் கிடைப்பதில் சந்தேகமே இல்லை. ஏன்னா இந்த பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே அம்பிகையினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நாள் அப்படிங்கிற காரணத்தாலையும் வீடுகளில் மேற்கொள்ளக்கூடிய பூஜையின் பொழுது இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது கட்டாயமான பலன்கள் கிடைப்போம் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால மாலை நேரத்துல மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா அற்புதங்கள் நிறைந்த இந்த ஆடி பௌர்ணமி நாளன்னைக்கு நமக்கு ஏற்படக்கூடிய முன்னேற்ற தடைகளா இருக்கட்டும், இல்ல கஷ்டங்கள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சரி, அதே சமயத்துல நமக்கு ஏதாவது ஒரு விதத்துல நல்லவைகள் தேடி வரணும், நல்ல ஒரு சந்தோஷம் நிம்மதி பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அற்புதமான நன்னாள் அன்னைக்கு வெள்ளத்தை வைத்து எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.